இந்துக்களுடைய நீண்ட நெடுநாளைய கோரிக்கை, திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண்ல கார்த்திகை தீப திருநாள் அதை எதிர்க்கக்கூடிய தர்கா நிர்வாகம் எந்த விதமான முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மனுதாரர்கள் மட்டும் மேல போய் தீபத்தூண்ல விளக்கேத்தி வைக்கணும். திமுக காரர் உயர் தலைவர் ஒருத்தர் சொன்னார், இந்த நீதிபதி பதவியை நாங்க போட்ட பிச்சை, எங்களுக்கு விருப்பமற்ற நாங்க விரும்பாத தீர்ப்பை கொடுக்க கூடாதுன்னு ஒண்ணு சேர்ந்திருக்கிற இந்திய விரோத கூட்டணி கட்சிகள் ஆவணங்கள் போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக இப்படி ஒரு மனு சபாநாயகர்களுக்கு வந்தா அதை சபாநாயகர் எடுத்த எடுப்பிலேயே நிராகரிக்கலாம். இந்த நீதிபதியை அச்சுறுத்துவது, நீதித்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, புரூவ்டு மிஸ்பிஹேவியர், மக்கள் விரோத சக்திகள் இவர்கள், அரசியல் சாசன விரோதிகள். வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இந்துக்களுடைய நீண்ட நெடுநாளைய கோரிக்கை. இது விஷயமா ஏற்கனவே பல வழக்குகள், நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை தீபமேற்றணும் என்ற உத்தரவு இருந்தும் இந்து சமய அறநிலையத்துறை அதை நிறைவேற்றல. இந்த வருஷத்துல இந்த திமுகவினுடைய எம்பி நவாஸ் கனி இந்த மலையில போய் அசைவ உணவுகள் சாப்பிட்டதன் மூலமா இந்த பிரச்சனை பெரிதாகி மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்து முன்னணி மற்றும் வேறு சில நபர்கள் மதுரை சென்னை உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுல திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண்ல கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபம் ஏற்றணும் அப்படின்ற வழக்கு தொடுத்தாங்க. அதை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை பழைய தீர்ப்புகள், இப்போது மனுதாரர்கள் கொடுத்த ஆவணங்கள், அவர்கள் முன்வைத்த வாதங்கள், எதிர் மனுதாரர்களாக இருந்த அதை எதிர்க்கக்கூடிய தர்கா நிர்வாகம் போன்ற அனைத்து தரப்பினுடைய வாதங்களையும் ஆவணங்களையும் கேட்ட பின்பு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாள் அன்று 3ஆம் தேதி மலை மீது உள்ள தீபத்தூண்ல விளக்கேற்றணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. ஆனா 3ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான ஏற்பாடும் செய்யலை. அப்ப 3ஆம் தேதி மதியம் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றணும், இல்லாட்டி நீதிமன்ற உத்தரவை அவமதித்ததாக நடவடிக்கை எடுக்கணும்னு மனுதாரர்கள் கோரிக்கை வைத்தாங்க. அதற்கு அரசு தரப்பு இரவு தான் மாலையில் தான் வந்து விளக்கேற்ற போறோம், அதற்காக அவகாசம் வேணும், இப்பவே நீங்க எப்படி தீர்ப்பை நிறைவேற்றலைன்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னெல்லாம் பல பிரச்சனைகள், டைம் நேரம் கேட்டு வாய்தா வாங்கி எல்லாம் பண்ணாங்க. கடைசியில 6:05 மணிக்கு 3ஆம் தேதி 3/12/2025 மாலை 6:05 மணிக்கு நீதியரசர் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டாங்க. மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதாவது மதுரை கிளையினுடைய பாதுகாப்பை செய்து வருகிற மத்திய தொழில் பாதுகாப்பு படையினுடைய கமாண்டோ மற்றும் அந்த படைப்பிரிவு குழுவினரோட இந்த மனுதாரர்கள் மட்டும், ஒட்டுமொத்த கூட்டம் இல்லை, இந்த மனுதாரர்கள் மட்டும் மேல போய் தீபத்தூண்ல விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதுக்கடுத்து இவர்கள் இந்த மனுதாரர்கள் அந்த மலை அடிவாரத்துக்கு சென்ற போது மதுரை மாவட்ட கலெக்டர்னுடைய உத்தரவு 144 தடை உத்தரவு, அதாவது 3 நபருக்கு மேல ஒண்ணு கூடக்கூடாது. இப்ப BNSSல 163 பிரிவின் கீழே ஒரு உத்தரவு போடப்பட்டிருப்பதாகவும் அதனால இதை பண்ணக்கூடாதுன்னு மதுரை கமிஷனர் லோகநாதன் மற்றும் தெற்கு இணை கமிஷனர் இனிகோ தியான் ஆகியோர் வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரோட சென்ற மனுதாரர்களை தடுத்து நிறுத்தினாங்க. அதன் பிறகு அடுத்த நாள் மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தது. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த மேல்முறையீட்டை எந்த விதமான முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. 5ஆம் தேதி விசாரணைக்கு வரும்போது இந்த 3ஆம் தேதி உத்தரவு 6:05 மணிக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சியர் வந்து தடை உத்தரவை பிறப்பித்ததாக ஆவணங்கள் போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் பிறகு தொடர்ந்து விசாரணையினால இப்போ 17ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு இம்பீச்மெண்ட் பில் அப்படிங்கிற விஷயத்த இண்டி கூட்டணி கட்சிகள் திமுக உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இப்படி ஒன்று சேர்ந்திருக்கிற இந்திய விரோத கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து 100 எம்பிக்கள் மக்களவை உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு இந்த நீதியரசர் மீது தகுதி நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு மக்களவை சபாநாயகர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறாங்க. நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஜனாதிபதி மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகளை வந்து பணி நீக்கம் செய்வது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அதற்கு நீண்ட நெடிய சட்ட நடவடிக்கைகள் இருக்குது. அதன் அடிப்படையில இந்த கண்டன தீர்மானம் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படிங்கிற கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்து அதன் மூலமா தான் பணி நீக்கம் செய்ய முடியும். சரி, இந்த பணி நீக்கம் செய்வதற்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் மட்டும்தான். அந்த காரணம் என்னன்னா, நிரூபிக்கப்பட்ட மிஸ்பிஹேவ்மெண்ட், தவறான நடவடிக்கை, நிரூபிக்கப்பட்ட தவறான நடவடிக்கை மற்றும் தகுதியின்மை. இந்த ரெண்டு காரணத்தினால மட்டும்தான் இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை கண்டன தீர்மானம் என்கிற இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து பணி நீக்கம் செய்ய முடியும். அதற்கான நடவடிக்கை என்ன அப்படின்னா, மக்களவையில இதற்கான மனு மசோதா அல்ல அந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது என்றால் குறைந்தது 100 மக்களவை உறுப்பினர்கள் அந்த மனுவுல கையெழுத்து போட்டிருக்கணும். மாநிலங்களவை என்றால் 50 உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்கணும். இப்ப 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை மக்களவை சபாநாயகர்கிட்ட கொடுத்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. இப்ப இந்த செய்திகள் இது கொடுத்துட்டதுனாலேயே இந்த மசோதா இல்ல இந்த விஷயம் வந்து மக்களவையில விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுமா என்றால் அதான் இல்லை. அப்படி பார்த்தா இந்த கட்சிகள் இந்த நீதிபதி பதவியை நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு திமுக காரர் உயர் தலைவர் ஒருத்தர் சொன்னாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நீதிபதி பேர்லயும் இவங்க பணி செய்ய விடாம எல்லா விதமான செயல்களையும் தடுக்கிற செயல்களை இவங்க செய்வாங்க. அதற்காக இதுக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு மனு சபாநாயகர்களுக்கு வந்தா அதை சபாநாயகர் எடுத்த எடுப்பிலேயே நிராகரிக்கலாம். இல்ல அதுல முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு கமிட்டி அமைக்கணும். இந்த கமிட்டி அமைக்கிறதுல இந்த கமிட்டி யாரெல்லாம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி, ஒரு மாநில உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, ஒரு சட்ட வல்லுனர், இப்படி அடங்கிய ஒரு குழுவை அமைத்து அந்த குழு இந்த நீதிபதி யார் மீது இந்த குற்றச்சாட்டு கொண்டு வராங்களோ, யாரை பணி நீக்கம் செய்யணும்னு சொல்றாங்களோ அந்த நீதிபதியா மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கணும். இது விசாரிக்கிறதோடு இல்லாம அதற்கு சாட்சியங்கள் பதிவு பண்ணணும். அதோடு இல்லாம சம்பந்தப்பட்ட நீதிபதியிடம் விளக்கம் கேட்கணும். இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு இந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கை, ஆமாம் குற்றம் வந்து நிரூபிக்கப்படுகிறது, முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, அப்ப இந்த மசோதா இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து அந்த மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டு அன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ல பெரும்பான்மை 3/2 பங்கு பெரும்பான்மையோட அந்த இம்பீச்மெண்ட் பாஸ் ஆகணும். அதன் பேர்ல மாநிலங்களவையில் அது மறுபடியும் அதே போல மெஜாரிட்டியோட பாஸ் ஆகணும். அதன் பிறகுதான் அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்படுவார். இதுல ரெண்டு காரணம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த ரெண்டு காரணம் ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர், ரெண்டாவது இன்கெப்பாசிட்டி. இது ரெண்டு அடிப்படையில தான் பண்ண முடியும். இப்போ திரு நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு பல்வேறு தீர்ப்புகளை மேற்கோள் காட்டியும் மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்களுடைய வாதங்களை அவர்கள் கொடுத்த ஆவணங்களை பரிசீலனை பண்ணியும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து உறுதி செய்திருக்கிறது. ஆனா இவர்கள் இந்த இம்பீச்மெண்ட் மோஷன்ற அந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் மக்களவை சபாநாயகர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இந்த திமுக இதன் மூலமா என்ன, இத்தனை நடைமுறைகள் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டி இருக்கிறது, சட்ட நடைமுறைகள் பின்பற்ற வேண்டி இருக்கிற நிலையில இது அவர்களுக்கு தெரியாதான்னா நல்லா தெரியும். தெரிஞ்சே ஏன் இதை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த நீதிபதியை அச்சுறுத்துவது, நீதித்துறையை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, எங்களுக்கு விருப்பமற்ற நாங்க விரும்பாத தீர்ப்பை கொடுக்க கூடாதுன்னு நீதித்துறையை அச்சுறுத்துவது, மிரட்டுவது. அதே போல இவ்வாறு ஒரு செயலை செய்யறதன் மூலமாக எதிர்காலத்துல இந்து கோயில் சம்பந்தமான, இந்துக்களினுடைய உரிமைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எழும்போது இந்துக்களுக்கு ஆதரவாக, இந்து கோயில்களுக்காக ஆதரவாக எந்த நீதிபதியும் தீர்ப்பளிக்க துணியக்கூடாது அப்படின்ற ஒரு அச்சத்தை நீதித்துறையில விதைப்பதற்காக இந்த செயல் நடந்திருக்கு. இப்போ ஏற்கனவே சொன்னாங்க, நீதிபதிகள் நாங்க போட்ட பிச்சை, நீதிபதி பதவி என்பது நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு RS Bharathi சொல்லியிருக்கிறார். இந்த எதேச்சதிகார போக்கு, நீதித்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டுல வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பாசிச மனோபாவம், எதேச்ச அதிகார போக்கு இந்த நீதித்துறைக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே, நாட்டு நிர்வாகத்துக்கே சவால் விடக்கூடிய செயல். ஆகவே இது எல்லா விஷயமும் தெரிந்த நிலையில் இந்த திமுக உள்ளிட்ட இந்தி கூட்டணி கட்சிகள் 100 எம்பிக்கள் மனு கொடுக்கிறார்கள் என்றால் நீதித்துறையை அச்சுறுத்த வேண்டும். ஆகவே இந்த கூட்டணி கட்சியினுடைய, குறிப்பாக திமுகவினுடைய செயல்கள், அவங்க ஆட்சிக்கு 2021 முதலாக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நீதித்துறையை அச்சுறுத்தும் விதமாக, நீதித்துறைக்கு சவால் விடும் வகையில செயல்பட்டுட்டு வராங்க.
இந்த கண்டன தீர்மான நோட்டீஸ் எந்த வகையிலும் மக்களவை சபாநாயகரால ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா அதற்கான முகாந்திரம் எதுவும் இல்லை. அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அதற்கு நீண்ட நெடிய விசாரணை வேண்டும். ஆகவே இந்த திமுகவினுடைய மற்றும் இந்தி கூட்டணியினுடைய நீதித்துறையின் மீதான அச்சுறுத்தல் செயல்கள், நீதித்துறையினுடைய சுதந்திரத்திற்கு சவால் விடும் வகையிலான இந்த சட்டவிரோத செயல்களை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக வழக்கறிஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இந்த கூட்டணி கட்சிகள் சேர்ந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த வழக்கறிஞர்கள், அதை அந்த கட்சியை ஃபாலோ பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள், அவர்களுக்கு தெரிந்தே இதெல்லாம் சட்டவிரோதமான செயல்கள், இந்த கூட்டணி கட்சிகளினுடைய எம்பிக்கள் கொடுத்த கடிதம் அப்பட்டமான விதிமீறல், சட்டமீறல், நீதித்துறைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது என்று தெரிந்தே சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் இதை ஆதரித்து பேசுறாங்க. இந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸை ஆதரிச்சு பேசுறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். வழக்கறிஞர்கள் என்பவர்கள் சட்டத்தின் அடிப்படையில சிந்திக்கணும். சட்டத்தின் எந்த விதமான விருப்பு வெறுப்பின்றி சட்டம் என்னவோ அதை தான் பேசணும். தங்களுடைய கட்சி, தாங்கள் சார்ந்திருக்கிற, தாங்கள் கடைபிடிக்கிற, ஃபாலோ பண்ற கட்சிக்காக வேண்டி சட்டத்தை வளைப்பதும் திரிப்பதும் சிறிதும் ஏற்புடையதில்லை. அது மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இன்றைக்கு இந்த திமுகவினுடைய அட்டகாசம், இந்த இந்தி கூட்டணியினுடைய எம்பிக்களினுடைய அட்டகாசம் எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா, உயர் நீதிமன்ற தீர்ப்பை காலில் போட்டு மிதிப்போம், அதன் பேர்ல நீதிமன்ற அவமதிக்க நடவடிக்கை எடுத்தால் அந்த நீதிபதி மீதே குற்றஞ்சாட்டி பணி நீக்கம் செய்யணும்னு போகணும். சரி, இவர்கள் இந்த ரெண்டு காரணம், அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் 1968, இந்த ரெண்டு சட்டத்துல இந்த சட்டத்துல சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு காரணம், ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர் அண்டு இன்கெப்பாசிட்டி அப்படின்றத எந்த அடிப்படையில நிறுவுறாங்க? அதற்கான முகாந்திரமே இல்லை. அவர் சட்டப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நீதிமன்றம் சட்டப்படியாக இரு தரப்பையும் கேட்டு, இரு தரப்பு ஆவணங்களையும் கேட்டு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு மேல்முறையீட்டுல இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வால நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இவர்கள் இந்த தீர்ப்பை நிறைவேற்றுவதை தடுப்பதற்காக, தவிர்ப்பதற்காக ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய, நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற வேண்டிய பொது அதிகாரி, பப்ளிக் சர்வெண்ட் அப்படின்ற நிர்வாக ரீதியில உயர்பட்ச அதிகாரியா இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், IPS அதிகாரியா இருக்கக்கூடிய கமிஷனர், இணை கமிஷனர், இவங்கெல்லாம் டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜ் பண்றாங்க, ஆவணங்களை மாத்துறாங்க, திருத்துறாங்க, மேனிப்புலேட் பண்றாங்க. இது உண்மையிலேயே இங்க அரசியல் சாசனம் சட்டம் நிறைவேற்றப்படுகிறதா, இங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா, இந்த மாநில அரசு அரசியல் சாசனத்துக்கும் நீதிமன்ற உத்தரவுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்ப அந்த வகையில அரசியல் சாசனத்தினுடைய அத்தனை விதிகளையும் மீறி நீதிமன்ற உத்தரவை நீர்த்து போக செய்ய அல்லது அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமாக இந்த திமுக கட்சிக்காரர்கள் என்னெல்லாம் தகுடு தத்தத்துல ஈடுபடுவாங்களோ அது போன்ற ஒரு நடவடிக்கையில இந்த மதுரை ஆட்சியர் மற்றும் போலீஸ் கமிஷனர், இணை கமிஷனர் செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை மூடி மறைப்பதற்காக, நீதிபதியையும் நீதித்துறையையும் அச்சுறுத்துவதற்காக இந்த திமுக தலைமையிலான இண்டி கூட்டணி எம்பிக்கள் கண்டன தீர்மான இம்பீச்மெண்ட் நோட்டீஸை மக்களவையில கொடுத்திருக்கிறாங்க. இதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எந்த அளவுக்கு பாசிச போக்கோட நீதிமன்றத்தை வளைப்பதற்கும் அதோட செயல்முறையை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. மக்கள் விரோத சக்திகள் இவர்கள், அரசியல் சாசன விரோதிகள், நீதிமன்ற உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியா மறுக்கிற சட்ட மீறலில் ஈடுபடுகிறவர்கள் என்பதை பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே.